சஹாபுதீன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எந்த ஊருன்னு தெரியல. என்னுடைய கேள்வி என்னவென்றால், நகைக்கடைகளில் சீட்டு கட்டி நகை வாங்குவது குற்றமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நகைக்கடைகளில் சீட்டு கட்டி நகை வாங்குறது ஒன்று மார்க் அடிப்படையில் பணத்தை கொடுக்குறோம், அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்க நமக்கு நகை தர்றாங்க. அந்த நகையை வந்து சில அதில் சில அனுகூலங்களை செஞ்சு தருவாங்க. நம்மளுடைய பணம் அவங்கள்ட்ட நின்ன வகையில் சில நன்மைகளை செஞ்சு தருவாங்க. உதாரணமாக சேதாரம் இல்லம்பாங்க, செய்கூலி இல்லம்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கு கிடைக்கிற சில லாபங்களை குறைத்து கூட நமக்கு தருவாங்க. இது வட்டியாகி விடுமோ என்று சில பேர் அஞ்சுறாங்க. அப்படி அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு கிடைக்கிற லாபத்துல கொஞ்சத்தை குறைத்து கொண்டு நம்முடைய அவங்க அந்த அந்த பொருளை நமக்கு தர்றாங்க. இப்போ இன்னும் சொல்ல போனா அந்த சேதாரம்னு சொல்றதெல்லாம் அது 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 வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாததும் கூட. சேதாரம்னு ஒண்ணு ஆகாம சேதாரம்ங்கிறாங்க. சேதா தங்கத்துல என்ன சேதாரம்? அவனை பிஸ்கட் கம்பெனியா வச்சிருக்காங்க, கீழே கொஞ்சம் கொட்டணும்னு அப்படியே பெருக்கி அள்ளி அப்படியே குப்பையில தள்ளி போடுறதுக்கு தங்கம் அது சின்ன குண்டுமணியா இருந்தாலும் மில்லி கிராமா இருந்தாலும் விட மாட்டாங்களே, எல்லாத்தையும் எடுத்துருவாங்களே. சேதாரம் போகவே போகாது, குப்பைக்கு எதுவும் போகாது. சேதாரம்னு அதானே வீணா போச்சு, அதானே சேதாரங்கிறது. அப்படி தங்கத்துல வீணா போறதுன்னு ஒண்ணு கிடையாது. எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி அதெல்லாம் எல்லாமே பயனுள்ளதா மாறிடும். ஆனாலும் அதுல ஒரு சேதாரம்னு ஒண்ணு, அது ஒரு பொய், அது ஒரு ஏமாற்று, மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுகிற ஒரு வழிமுறை தான். அந்த ஏமாத்து உங்களுக்கு இல்லைன்னு ஆகுது. ஓகே, அவங்க போட்டு வைக்கிற அந்த செய்கூலிக்கான இதை வந்து உங்களுக்கு தள்ளுபடி பண்ணி அவங்களுக்கு சில சலுகைகளை செஞ்சு கொடுக்குறாங்க. இதுல ஒன்றும் இது இதை பெற்றுக்கொள்வதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா என்ன கவனிக்கிறேன்னு கேட்டா, இந்த இந்த மாதிரி சீட்டு சேரக்கூடியது நம்ம நாட்டுல அது அது அதுல வந்து பெரும்பாலும் நாம் மோசடி செய்யப்படுவதற்கு, ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, நூத்து கணக்குல இந்த மாதிரி நகைச்சீட்டு சேர்ந்து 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 எத்தனை பேரு மஞ்சள் நோட்டீஸ் சுருட்டு போயிருக்கிறாங்க. மாசத்துக்கு ரெண்டு வந்துகிட்டே தான் இருக்கிறது. பெரிய பெரிய நிறுவனங்கள் அப்படியே டிவியில அவ்வளவு விளம்பரம் பண்றாங்க. திறந்தாலே எந்த டிவியை திறந்தாலும் அவங்களுக்கு தான் விளம்பரம். அந்த அளவுக்கு விளம்பரம் பண்ணின பிரம்மாண்டமான நிறுவனங்கள் மக்களிடத்துல இந்த மாதிரி விளம்பரம் பண்ணி சீட்டு சேருங்க, மாச கடைசியில் வாங்கிக்கிங்க, டெய்லி டெய்லி வர வச்சுக்கோங்க, இன்னைக்கு எவ்வளோ எத்தனை கிராம்னு உங்களுக்கு கிடைக்கும், கடைசியில் மாத கடைசியில் அந்த டோட்டல் கிராம கால்குலேட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் வச்சுக்கலாம், என்னெல்லாமோ பண்ணி வாங்குறாங்களாம். கடைசியில் திடீர்னு பார்த்தா வாங்கினவங்க பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னு கையை விரிச்சிடுறாங்க. அப்போ என்ன பண்றது? அப்ப என்ன பண்றது? அந்த நம்ம நம்ம கொடுத்த பத்து மாசம் பதினஞ்சு மாசம் கொடுத்த அந்த பணத்தை மீட்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டா ஒரு வழியும் இல்லை. அவ்வளவுதான், முடிஞ்சு முடிஞ்சு போச்சு, கையை விரிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்றது? ஏன்னா இது சட்டப்பூர்வமான அங்கீகாரமோ பாதுகாப்பு ஏற்பாடுகளோ இல்லாத ஒரு காரியம். அது மாதிரி யாரும் சட்டப்படியெல்லாம் செய்யறது இல்லை. இதெல்லாம் எல்லாமே பெரும்பாலும் அன்அபிஷியல் தான் நடக்கிறது. அவங்கவுங்களா இண்டிவிஜுவலா கொடுத்துக்கிறோம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிறோம்ல, அந்த மாதிரி தான். நீங்க ஒரு பெரிய கடன் சொல்லுவீங்க, ஆனாலும் அதுக்கும் எந்த உத்தரவாதமும் கிடையாது. கடை வச்சிருக்காங்க, விளம்பரம் பண்றாங்க, எல்லாத்துக்கும் தெரியுது, எல்லாரும் வந்து வாங்குறாங்க, பெரிய பணக்காரங்க, அதனால நம்மளும் கொடுத்து வச்சு வாங்கலாம்னு வாங்குறோம். சட்டப்பூர்வமா அதுக்கு அது அது அதை நடத்துறாங்களான்னு கேட்டா அப்படி நடத்தக்கூடிய ஆட்கள் யாரும் நம்ம ஊர்களில் கிடையவே கிடையாது. அன்அபிஷியலா அவங்களுடைய தேவைக்கு பிசினஸ் ரொட்டேஷனுக்காக வேண்டி வாங்குறாங்க. பிசினஸ் ரொட்டேஷனுக்கு தான் நிறைய வச்சிருக்கிறாங்கன்னு பேரு. நிறைய உண்மையிலே வச்சிருந்தாங்கன்னா உங்கள்ட்ட அவங்க ரொட்டேஷன் பண்ண வேண்டிய தேவையே இல்லையே.
உங்களுடைய காசை ஏன் கேட்குறாங்க? பத்து மாசம் ஏன் உங்க உங்க பணம் உங்கள்ட்ட நிக்கிறேன்னு ஏன் விரும்புறாங்க? பதினஞ்சு மாசம் அந்த பணத்தை முன்னாடியே கொடுத்தா உனக்கு நான் ஒரு சலுகை தர்றேன்னு ஏன் முன்பணமா வாங்குறாங்க? அவங்களுடைய வியாபாரத்துல சுழற்சிக்காக வேண்டி பிசினஸ்ல போட்டு அதை ப-, பெருகி, பெரு-, பெ-, பெருக செஞ்சிடலாம். இப்ப அவங்கள்ட்ட நம்ம நூறுரூவா வாங்கினோம்னா அதை நூறு தடவை பிசினஸ்ல போட்டு டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நூறுங்கிறது நூத்தி இருபது ஆக்கிடலாம், நூத்தம்பது ஆக்கிடலாம். அப்ப அவங்களுக்கு நூறு ரூபாய்க்கு சாமானை கொடுத்துட்டா இந்த ஐம்பது ரூபா நமக்கு லாபமா கிடைச்சிரும். இந்த, இந்த கால்குலேஷன்ல தானே எல்லாமே வச்சுக்கிட்டு வாங்குறாங்கன்னு அர்த்தம் இல்லை. வச்சிருக்கிற ஆட்கள் வாங்க வேண்டிய தேவையும் இல்லை. இது இப்படி எதுக்கு ஐநூறு நூறு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு எதுக்கு வாங்கணும்? வச்சிருக்க ஆட்கள் வச்சுக்கிட்டு வாங்கல, தேவைக்கு தங்களுடைய ரொட்டேஷனுக்காக வேண்டி தான் வாங்குறாங்க. கடைசியில ஏதாவது ஒரு கூடு. அதனால தான் இப்ப சமீபத்துல கவர்மெண்ட்லாம் நிறைய இதுக்கான ரூல்ஸ் சட்டங்கள்லாம் கொண்டு வந்துச்சு. ஆனாலும் நாம ம, வந்து ஒரு, ஒரு குறிப்பிட்ட ஒன்றை இவ்வளோ ஆண்டு சொத்து இருந்துச்சுன்னா நீ இவ்வளவுதான் கடன் வாங்கணும்லாம் இருக்குது. இதெல்லாம் சட்டப்படி செய்யறவங்களுக்கு தான் பொருந்தும். சட்டம் இல்லாம செய்யறவங்களுக்கு அபிஷ அவங்களுக்கு அவங்க நம்புறாங்க, கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க போய் நிக்க முடியாது. கோர்ட்டுக்கு போய் நின்னாலும் இது ஒரு பெரு பெருசா நின்னு உங்களுக்கு வந்து பணத்தை மீட்டு கொடுக்குற வேலைகளை கூட செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது பெரும்பாலும் நிதர்சனமா இருக்கு. அதை உணர்ந்து நாம இதுல செயல்பட்டு கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் இதுல உள்ள அம்சம்.